அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கும்பராசி நேர்களே, கும்ப லக்ன நேர்களே, இந்த வீடியோ சீக்ரெட் ஆஃப் சக்சஸ். ஒரு கோவிலுக்கு போனால் கும்பராசி நேர்களுடைய வாழ்க்கை பரிபூர்ணமாக மாறுகிறது. ரொம்ப சேஞ்ச் பாசிட்டிவாகவும் பெட்டராகவும் இருக்குது. இதனால உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படுகிறது, உங்களுடைய பிரச்சனைகள் சரியாகிறது அப்படிங்கிற ஒரு யதார்த்தமான விஷயத்தை வச்சு தாங்க இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவை முழுவதும் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அவ்வளோ பெஸ்ட்டாகவும் அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டியாகவும் இருக்கும். இந்த வீடியோவில் இருக்க கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் நல்லதொரு சேஞ்ச் பாசிட்டிவாக ஏற்படுங்க. இந்த வீடியோ போடுறதுக்கு முன்னாடி கும்பராசினியர்கள் ஒருத்தர் போயிட்டு வந்து அவருக்கு பாசிட்டிவாக நடந்ததை வச்சு தாங்க இந்த வீடியோ போடுறேன். அதே மாதிரி சுயஜாதகத்தில் இந்த கோவிலுக்கு போனால் இவ்வளவு நல்லது நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு சொல்கிறேங்க. கும்பராசி நேர்களே, சதய நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் 3 4 பாதங்களும், புரட்டாதி நட்சத்திரம் 1 2 3 பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். இந்த அதிபதி சனி பகவானாக இருந்தாலும் பிரச்சனையை கொடுப்பது என்னவோ சனி பகவான் தான். ஜென்ம சனியை பொறுத்த வரைக்கும் நம்ம தலையில ஒரு 50 கிலோ கல் எடுத்து வச்சா எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு பாரத்தை சுமந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு சைடு 50 கிலோ தாங்குறோம்னா ராகு பகவான் ரெண்டாம் வீட்டில் இருக்கார். இது ஒரு 15 கிலோ பேக்கை இந்த லெஃப்ட் ரைட் ஹேண்டில் பிடிச்சிட்டு போகிறோம்னு அர்த்தம். அதே மாதிரி கேது 8ல் இருக்கார், இந்த சைடு ஒரு 15 கிலோ. அப்போ 80 கிலோவை சுமந்து கொண்டு செல்லக்கூடிய நபரால் சிரிக்க முடியுமா? சந்தோஷமாக பேச முடியுமா? இல்லை ஒரு நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ண முடியுமா? முடியவே முடியாது. அந்த பாதையை கடந்து முடிவதற்குள் பட்ட சிரமங்கள் அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு ஒரு விமோச்சனம், ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி ஏற்படுத்தக்கூடிய ஸ்தலம் தான் இந்த கோவில். அந்த காலத்தில் பிரச்சனைகள் அப்படின்னா ஹோமங்களோ பரிகாரங்களோ செய்ய மாட்டாங்க. முதல் விஷயம் என்ன செய்வாங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுவும் ஆழ்வார்களாக இருக்கட்டும், ரிஷிகளாக இருக்கட்டும், முனிவர்களாக இருக்கட்டும், சித்தர்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே இந்த ராசிக்கு இந்த கோவிலுக்கு போனால் இவ்வளவு நல்லது அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்க. ஏன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் சொல்றேன். காலபுருஷ தத்துவத்தின்படி 11வது ராசிங்க, லாபஸ்தான ராசி. ஒருவருக்கு இரண்டாம் திருமணம் நடக்குமா நடக்காதா? ஒரு வாழ்க்கையில் சகித்து செல்லக்கூடிய நபராக இவர் இருப்பாரா? ஒரு பெண்ணாக இருப்பின் அவருடைய வாழ்க்கையில் அவங்க எவ்வளவு அசிங்கப்படுவாங்க, அவமானப்படுவாங்கங்கிறத 11ஆம் இடத்தை வைத்து சொல்லிவிடுவார்கள். அப்படி ஒரு நல்ல இடத்துல பிறந்த நீங்க கஷ்டங்கிறது அவ்வளவு பட்டிருப்பீங்க, படாத பாடுபடுத்திருப்பீங்க. உங்கள் மனசில் நேர்மையாக, நம்பிக்கையாக, ஏன் இன்னமும் சொல்ல போனால் உண்மையாக வாழ்ந்திருந்தாலும் உங்கள் மனசு ஒரு நிமிஷமான அழாமல் ஒரு மாதம் கூட நீங்கள் தூங்கியிருக்க மாட்டீங்க. நீங்கள் சரியாக ஃபீல் பண்ணுறீங்க, சரியாக கஷ்டப்படுறீங்கன்னா நீங்கள் நேர்மையாக போயிட்டுருக்கீங்க, நேர்மையாக பயணிச்சுட்ருக்கீங்க அப்படிங்கிறது தான் அங்கே அர்த்தம். ஒவ்வொரு ராசியினருக்கும் ஒரு விதமான பிரச்சனை என்றால் கும்பராசிக்கு எந்த சைடு திரும்பினாலும் இப்போ பிரச்சனை. காரணம் ஜென்மசனி. குடும்பத்துக்குள்ள பிரச்சனை. நீங்கள் அனுசரித்து போகிறீங்க, லைஃப்பை ரொம்ப சாஃப்டாக கொண்டு போகணும், ரொம்ப பிரச்சனையே இல்லாமல் கொண்டு போகணும். வார்த்தைகள் நம்ம வாயிலேருந்து எதுவும் வந்துடக்கூடாது, நம்ம கோபமாக பேசிடக்கூடாது, நம்ம மனசில் இருக்கிறத ஓப்பனாக பேசிடக்கூடாது. இன்னும் நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்காது, அதைத்தான் பேசுவீங்க. அதனால தான் பிரச்சனை வரும். ஏன்னா உங்களால் ஒரு உண்மையை மறைக்கவும் முடியாது, சொல்லாமல் இருக்கவும் முடியாது. ஒன்று, உங்களுக்கு ஆசைப்பட்டது வேணுமா வேண்டாமாங்கிறத யோசிக்க விட அடுத்தவங்களுக்கு என்ன செய்யணுங்கிற யோசனையிலேயே பாதி நாள் வீணாப்படுது. ரெண்டு. மூன்றாவது விஷயம், குடும்பத்தில் ஒரு சின்ன சலசலப்புன்னு இருந்துகிட்டே இருக்கும். அதற்கு என்ன சொல்யூஷனுங்கிறது நீங்கள் பெரிய விஷயமா எடுத்து செஞ்சிட்ருப்பீங்க. மூன்று, உங்களுடைய பொருளாதாரம் ஏற்ற இறக்கங்களை சந்திச்சுட்டே இருக்கும். இப்போ 2 அடி மேலே போகிறீங்க அப்படின்னா ஒரு அடி இறங்கும். எதனால் பொருளாதாரத்தில் இவ்வளோ ஒரு மாறுபாடுகள் அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலாக இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் அது ரொம்ப சிக்கலானதாக இருக்கும். இதெல்லாம் தாண்டி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு கும்பராசினியர்களுக்கும் என்ன செய்வதென்று தெரியாமல் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுலேயும் குறிப்பாக இதுதான் செஞ்சால் பெஸ்ட்டு, இது செஞ்சாதான் ஒஸ்ட்டு அப்படிங்கிறது தெரியாமல் அவங்களுடைய எண்ண ஓட்டங்களுக்கு தகுந்தாற்போல் செல்கிறார்கள். முக்கியமாக இவங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதுன்னு பாதி பேருக்கு தெரியாது, தன்னுடைய கட்டங்கள் எப்படி இருக்குன்னு தெரியாது. ஒரு சில பேருக்கு ஜாதகமே கிடையாது. ஒரு சில பேருக்கு நான் வருவாங்க, நான் கும்பராசி சார் அப்படிம்பாங்க. உங்கள் கையை காட்டுங்க, நீங்கள் என்ன ராசின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி தெரியும் போது மனக்குமுறல்கள் அதிகமாக இருக்கும். தன்னால் முடிந்தவரை தன்னை சுற்றி உள்ளவர்கள் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு ராசி இந்த கும்பராசி. ஆனால் அடுத்தவர்கள் நிம்மதிக்காக கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ராசி கும்பராசி. உங்களுக்கு இந்த கோவில் பெஸ்ட் கோவிலுங்க. நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பற்றிய சந்தேகம் அப்படி இல்லைன்னா கன்சல்டேஷன் பண்ணணும்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கும்பராசி நேர்களே, மகிழ்ச்சியும் தன்னிறைவும் அடையாமல் வாழ்க்கையை காலம் போன போக்கில் கடந்து கொண்டிருக்கும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு நியாயமான விஷயம் கண்டிப்பாக நடக்க போகுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? அப்படி ஒரு விஷயம்தான் இந்த கோவிலுக்கு போனால் நடக்குது. இந்த கோவில் எங்கே இருக்குன்னு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதாவது தமிழ்நாட்டில் கடைக்கோடி இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம். அது எங்கே இருக்குன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தேவிப்பட்டினம் அப்படிங்கிற கோவில் தான் கும்பராசினியர்களுக்கு ஒரு விமோச்சனத்தை ஏற்படுத்த போகிறது. இந்த விமோச்சனத்தை எப்படி ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறதாங்க முக்கியமான விஷயம். அதாவது இந்த தேவிப்பட்டினம் எப்படி போனால் போய் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்யணும், சிவகங்கை, திருச்சி எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் ராமநாதபுரம் போய் இறங்கிடுங்க. ராமநாதபுரம் இறங்கி அங்கேருந்து தேவிப்பட்டினம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பஸ், அது ஒரு ஊரில் போய் பஸ் ஸ்டாண்டில் நிப்பாட்டுறாங்க. தேவிப்பட்டினம் பஸ் ஸ்டாண்டில் நிப்பாட்டுவாங்க. அங்கேருந்து நீங்கள் ஆட்டோ பிடிச்சும் போகலாம், நடந்து போகலாம். ஒரு 5 நிமிஷம் வாக்கபிள் நடந்து போனீங்கன்னா கடற்கரை வந்துடும். அங்கே நீங்கள் என்ன செய்யணும்னா முதல்ல ஆலமரத்தடி இல்லை அரச மரத்தடிக்கு கீழே இருக்கக்கூடிய விநாயகரை வணங்குங்கள். அந்த விநாயகருக்கு வணங்கிட்டு உங்கள் மனசில் என்ன கோரிக்கை இருக்கோ அங்கே ஒரு 5 நிமிஷம் உட்காந்து நல்லா மனசார ப்ரே பண்ணுங்க. ப்ரே பண்ணிவிட்டு என்ன செய்றீங்கன்னா 3 தேங்காய் உடைக்கணும். ஒன்றல்ல இரண்டல்ல 3 தேங்காய். இந்த 3 தேங்காய் உடைக்கும் போதும் உங்களுக்கு என்னென்ன தடைகள் இருக்கிறதோ அதை ஒன்றன் பின் ஒன்றாக மனசில் நிலைநிறுத்தி கொண்டு உடைங்க. முதல் தேங்காய் எனக்கு குழந்தை பிறக்கணும், ரெண்டாவது தேங்காய் எனக்கு பொருளாதாரம் நல்லா இருக்கணும், மூன்றாவது தேங்காய் எனக்கும் வீட்டில் உள்ள நபர்களுக்கும் தேவையில்லாத சண்டை வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி என்ன இது வந்து ஜென்ரலான ரெக்குயர்மெண்ட் சொல்கிறேன். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் என்ன மாதிரி ரெக்குயர்மெண்ட்ஸ் கூட இருக்கலாம். ஒரு சில பேர் வெளியில் சொல்ல முடியாத சில பிரச்சனைகளில் கூட இருக்கலாம். ஒரு சில பேர் என்ன வாழ்க்கை இப்படித்தானா, நம்ம வாழணுமா அப்படிங்கிற அளவுக்கு கூட சில பேர் இருப்பாங்க. ஸோ உங்களுடைய பிரச்சனைகள் என்னவோ அதற்கு தகுந்த மாதிரி தேங்காய் உடைச்சிருங்க. உடைச்சிட்டு என்ன செய்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறை வழிபாடை முடித்துக்கொண்டு ஒரு அர்ச்சனை பாக்கெட் வாங்கிட்டு நேராக கடலுக்குள்ளே நடங்க. அந்த கடலுக்குள்ளே பார்த்துருக்கு நடந்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே நவகிரகம் இருக்கும். அந்த நவகிரகத்தை 3 வாட்டி சுற்றுங்க. நவகிரகங்களை 3 முறை சுற்றி விட்டு தேங்காய் உடைச்சி அங்கே ஒரு அர்ச்சனை மாதிரி பண்ணிட்டு அந்த கடல் ஸ்தானத்தை 3 முறை தரையில் தெளிச்சுக்கிட்டு கை காலை கழுவிக்கிட்டு மனசில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷங்களும், தெரிந்த செய்த பாவங்கள், தெரியாமல் செய்த பாவங்கள், முன்ஜென்ம கர்மா எல்லாம் இதோட போயிடணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு மனசார நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், உங்கள் சந்ததிகள்லாம் நல்லா இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய பிரச்சனை வேற யாருக்கும் எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வேண்டிக்கிட்டு.
வேண்டிக்கிட்டு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இந்த பிரச்சனைகள்லாம் முடிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலுக்கு வேற யாரையான கும்பராசினியர்களுக்கு பிரச்சனைனாலும் அவங்கள போக சொல்லுங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் நிம்மதிங்கிறது ஏற்படும், சந்தோஷம் அப்படிங்கிறது ஏற்படும், மகிழ்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும், உங்களுக்கு குறைவில்லாத செல்வம் ஏற்படும், கடன் தொல்லை மறையும், குழந்தை பாக்கியம் ஏற்படும், வெளிநாட்டு விசா கிடைக்கும், ஜாபு பர்மனெண்ட் ஆகும். உங்களுடைய என்ன விதமான பிரச்சனைகள்னாலும் ஒரு முடிவுக்கு வரும், நிம்மதி பிறக்குங்க. இதுதாங்க இந்த ஸ்தலத்துடைய பெருமை. இந்த ஸ்தலத்திற்கு போயிட்டு வந்தாலே உங்களுக்கு லைஃப்பில் ஒரு பெரிய சேஞ்ச், ஒரு பெரிய மாற்றம், ஒரு பெரிய முன்னேற்றம். இப்போ உங்களுக்கு இதுதான் ஸ்பீட் பிரேக்கர், இதுதான் தடையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை தானே ஃபஸ்ட்டு சரி பண்ணுவீங்க. இங்கே போயிட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். இந்த நாள், இந்த நட்சத்திரம், இந்த கிழமை தான் போகணும்னு கிடையவே கிடையாது. கும்பராசிக்காரர்கள் என்னைக்கு வேணால் போங்க, ஆனால் மனதார செய்யுங்க, நல்லா ப்ரே பண்ணிக்கோங்க, நல்லது நடக்கும். நன்றி. உங்களுக்கு வேறு ஏதாவது பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.